உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் சத்துருக்களை விலக்கினார், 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 விலக்கினார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நிஜம் தொலைக்காட்சி மூலமாக வேதத்தில் உள்ள ஒரு வசனத்தை உங்களுக்கு கர்த்தர் தருகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். அநேக பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமாக இருக்கிறதையும், இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இந்த நாள் முழுவதும் ஜெபித்து ஜெபித்து நீங்கள் நிறைவான ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்று வருகிறதை நினைத்து, நீங்கள் சாட்சிகளை பகிர்கிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் வெறுமனே திரும்பாது. இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உன் சத்துருக்களை விலக்கினார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உன் சத்துருக்களை விலக்கினார், விலக்கினார். எதை? சத்துருக்களை. யாருடைய சத்துருக்களை? உன் சத்துருக்களை என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சத்துருக்கள் எழும்பி பல காரியத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். சத்துருக்கள் எழும்பி தொழிலில முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். சத்துருக்கள் எழும்பி வேலை பார்க்கிற இடத்துல நிம்மதியா வேலை செய்யாதபடி, வேலை செய்ய விடாதபடி தடுத்து கொண்டிருக்கிறார்கள். குடும்ப காரியங்களில் சத்துருக்கள் எழும்பி சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. சரீரத்தில் வியாதி என்கிற சத்துரு எழும்பி நம்முடைய ஆரோக்கியத்தை சீர்குலைத்திருக்கிறது. கடன் பாரம் என்ற சத்துரு எழும்பி இன்னைக்கு பிள்ளைகள் சமாதானத்தை சந்தோஷத்தை இழந்து தற்கொலை முடிவெடுக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, வேதவசனம் சொல்கிறது, இப்படிப்பட்ட சத்துருக்களை விலக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழகா அந்த வசனம் சொல்கிறது, உன் சத்துருக்களை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப்பில் சத்துரு இருக்கிறாங்க. ஆமாம், சிலருக்கு இருக்கிறது, சிலருக்கு இருக்காது. பாருங்க, ஆண்டவர் அழகா தெளிவாய் வேதவசனத்தில் சொல்லுகிறார், உன் சத்துருக்களை.
உங்க வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட காரியத்தில், உங்க குடும்ப காரியத்தில், வேலை பார்க்குற இடத்துல, உங்க தொழில் காரியத்தில், உங்கள் தொழில் ஸ்தலங்களில், நீங்க இருக்கிற தெருவில், நீங்க இருக்கிற கிராமத்தில் உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி உங்களுடைய காரியங்கள் அநேகவைகளை அழித்து போட்டிருக்கலாம், அநேக காரியங்களை கெடுத்து போட்டிருக்கலாம், அநேக ஆசீர்வாதங்களை தடுத்திருக்கலாம், உங்க நிம்மதியை சமாதானத்தை கெடுத்திருக்கலாம். அப்படிப்பட்ட சத்துருக்களை இன்றைக்கு கர்த்தர் உங்களை விட்டு அகற்றுவார்னு சொல்லலை. வசனம் அழகா சொல்கிறது, உன் சத்துருக்களை விலக்கினார் அப்படின்னு முடிஞ்சு போச்சு. விலக்குவார் அல்ல, விலக்கினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தை கேட்கிற தேவஜனமே, இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு எதிராயிருக்கிற உங்கள் சத்துருக்களை உங்களை விட்டு இன்னைக்கு விலக்கினார். எனக்கு அருமையான தேவஜனமே, அதுக்கு முன்னால் அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, உன் ஆக்கினைகளை அகற்றி, ஆக்கினை ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுமா? எனக்கு அருமையான நிஜம் தொலைக்காட்சி நேயர்களே, உங்களுக்கும் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரணும்னா உங்கள் ஆக்கினைகளை எல்லாம் அகற்றி உங்கள் சத்துருக்களை கர்த்தர் விலக்க வேண்டுமானால் நீங்க ஒன்று ஒரு காரியம் செய்யணும். அது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினாலாம் வசனத்தில், அதுக்கு முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களி கூறு என்று வேதவசனம் சொல்லுகிறது. முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறணும். அப்படி முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்துல மகிழ்ந்து களி கூறணும். இன்னைக்கு கர்த்தரிடத்துல நம்ம எப்படி இருக்கோம்? அப்படி டல்லாக இருக்கிறோம், சோகமாக காட்டுறோம், சோகமாக இருக்கிற மாதிரி காட்டுறோம், அப்படிதானே? துக்கமுகமாக இருக்கிற மாதிரி காட்டுறோம். ஏன் நம்ம துக்கமாக இருக்கிறத பார்த்து கர்த்தர் வந்து ஏன் அப்படி இருக்கா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு துக்கமுகமாக இருக்கோம். வேத வசனம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்துல மகிழ்ச்சியாக இருந்தால் தான் கர்த்தர் உங்கள்கிட்ட வந்து கேட்பார், உங்க இருதயத்தில் என்ன விருப்பம் இருக்கிறது அதை நிறைவேற்றுவார். அப்படியானால் இந்த நாளில் கூட கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் துக்கமுகமாக இருக்கக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் துக்கமுகமாக இருக்கக்கூடாது. வசனம் சொல்கிறது, நீ உன் முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு. விரோதமாய் சத்துரு இருக்கலாம், விரோதமாக ஆக்கினைகள் எழும்பி இருக்கலாம், அவைகளையெல்லாம் அகற்றி விலக்க வேண்டுமானால் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் என்ன செய்யணுமா? மகிழ்ந்து களி கூறணுமா? அப்படின்னா தேவ சமூகத்தில் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். பாடுகள் இருக்கலாம், வியாதி இருக்கலாம், வறுமைகள் இருக்கலாம், கடன் பாரம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், நஷ்டம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயம் கர்த்தரிடத்தில் மகிழ்ந்து களி கூறுமையானால் கர்த்தர் அகற்ற வேண்டியதை அகற்றுவார், விலக்க வேண்டியதை விலக்குவார். இங்கே சொல்லப்படுகிறது, ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை என்ன செய்வார்? விலக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க.
கர்த்தரிடத்துல மகிழ்ச்சியாக இருங்க. சரியா? ஆண்டவர் சமூகத்தில் போய் துக்கமுகமாக இருக்காதங்க. ஆலயத்துக்கெல்லாம் போனால் கத் கைத்தட்டி பாடி மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் வீட்டில் ஜப நேரத்தில் நல்லா கைத்தட்டி பாடி கர்த்தருடைய சமூகத்தில் மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்கிற ஆண்டவர் அகற்ற வேண்டியதை அகற்றுவார். ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை விலக்கி கர்த்தர் உங்களை ஜெயமான பாதையில கொண்டு செல்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன் சத்துருக்களை விலக்கினார் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் வாழ்க்கையில எந்தெந்த சத்துருக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, பிள்ளையுடைய தொழில் காரியங்களை யார் யார் சத்துருவாய் எதிர்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, இன்னும் என்னென்ன காரியங்கள் எல்லாம் ஊழிய பாதையில சத்துருக்களா இருக்கிற காரியங்கள் ஏராளம் உண்டு ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஒவ்வொரு பிள்ளைகளும் எந்தெந்த காரியத்தில் சத்துருக்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் எதிராக எழும்பின அவர்கள் சத்துருக்களை அவர்களை விட்டு நீர் விலக்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யார் யார் முழு இருதயத்தோடு உம்மிடத்தில் மகிழ்ந்து களி கூறுகிறார்களோ, கர்த்தரிடத்தில் களி கூறுகிறார்களோ, முழு இருதயத்தோடு, அறகுறையில் மனதோடு அல்ல, முழு இருதயத்தோடு உம்மிலே மகிழ்ந்து களி கூறுகிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை என் ஆண்டவர் நீர் சுதந்திரிக்க நீர் கிருபை கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி பிள்ளைகளுக்கு முன்னால சத்துரு இல்லாதபடி என் ஆண்டவர் விலக்கி போடுகிறதற்காக நன்றி அப்பா. நன்மை கிருபையும் தொடர செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் உங்கள் சத்துருக்களை உங்களை விட்டு விலக்குவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.